திடீர் பேச்சு ஆசான் சொல்வேந்தர் இம்தியாஸ் அவர்களே, ஏனைய சொல்வேந்தர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கம் உரித்தார். விடை கொடு எங்கள் நாடே, கடல்வாசல் தெரிவிக்கும் வீடே, பனை மரக்காடே, பறவைகள் கூடே, மறுமுறை ஒரு முறை பார்ப்போமா.
கேட்குறாரு, ஈழ மக்கள்லாம் வந்து கஷ்டப்பட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, போகும்போது அவங்களோட நாட்டை வந்து திரும்பி போகிறாங்க, திரும்பி அந்த நாட்டை நாங்கள் பார்க்க போகிறோமா, கிடைக்கிறோம், வருவோமோ வர முடியாதோங்கிற ஒரு கவலையில் போகிறாங்க. அதுக்கு மேலே அந்த
டைம் பார்த்தீங்களா?
இல்லை, இப்போ இது இதை செகண்ட்
இது அப்போ தான் அதே உள்ளது தானே இது இப்போ கேட்க.
திரும்ப ஸ்டார்ட் பண்ணுவோம்.
உடனடி பேச்சாசான் அவர்கள் இதை எடுத்ததன் நோக்கம், ஈழத்தமிழர்களுக்கு இன்றைய நடந்துள்ள நிலையில் அவர்கள் நாட்டை விட்டு வேறு நாடுகளுக்கு போகிறார்கள், திரும்பி தனது நாட்டுக்கு வருவோமா என்ற அந்த மனநிலை அவர்களிடம் கவலையாக உதித்து கொண்டிருக்கின்றது. அதே வேளையில் பனைமரக்காடே பறவைகள் கூடே என்று சொல்வதன் மூலம் ஈழத்தில் குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதிகளில் பனை மரங்கள் அதிகமாக இருக்கின்றன. அங்கே பறவைகள் கூடு கட்டிக்கொண்டு இருக்கின்றன. அந்த அழகான காட்சியையும் இந்த நாட்டை விட்டு போகிற மக்கள் திரும்பி பார்ப்பார்களா என்ற ஏக்கத்துடன் வெளிநாடுகளுக்கு செல்கிறார். ஒரு நாட்டை விட்டு, சிறப்பாக தான் பிறந்த தாய் நாட்டை விட்டு வேறு நாடுகளுக்கு போகும் பொழுது எந்த ஒரு மனிதனுக்கும்